தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி தலைவர் அன்பு கால வருது, ஓடிப்போ.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு.
பரிசு போல வாச்சாச்சுனே. தஞ்சாவூர் கரகாட்டம் பார்த்தீங்களா? இப்ப பார்க்க போற தஞ்சாவூர் கரகாட்டம். தொட்டுப்பா தஞ்சாவூர் கரகாட்டம்டா.
தவாசி மொபைல்
டை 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 ஆத்தாடி ஆத்தா நொறுக்குதே. ஏ ஆத்தி, டேய் நல்லா அம்பு படம் எடுக்குது, நல்லா அம்பு படம் எடுக்குது, ஓடிப்போ. டேய் 10,000 ரூபா
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசியா.
வடவாளம் துணைத் தலைவர் மாரிமுத்தானை வழங்கும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. சரியான ஆம்பளை பிடி, பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி நண்பா, நண்பா ஒரு ஆள் பிடி. சண்டாள பாவிகளுக்கு என்னடா அது, நல்லா அம்பு படம் எடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிக்குது.
டை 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 நொறுக்குதுடா நொறுக்குதுடா. தவாசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் சில்வர் குடம்.
ஏய் ஏய் தம்பி, டிக்கிய மேல ஏத்து, டிக்கிய மேல ஏத்து. போற போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும், ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். எச்சரிக்கை இருந்துக்க.
திரைப்பட இசையமைப்பாளர் சுபாஷ் கவி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. அள்ளிக்கு அம்புட்டையும்
ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடிச்சுக்க, பிடிப்பா தம்பி, தொட்டுப்பா. ஒரே ஆள்.
இச்சடி ரவீஷ் பேக்கரி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி அன்பு மாடு. ஏய்
கண்டக்காரப்பட்டி ஏ ஆனந்த் ஏஎஸ்பி குடும்பத்தார் ஒரு குத்து விளக்கு. ஆக மொத்தம் 5-6 பரிசுகள் அள்ளிக்க.
ஏய் ஏய் ஆத்தாடி ஆத்தா, வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்க. ஆத்தாடி ஆத்தா, அந்த மாட்டை தொடுறது ஒண்ணுதான், கரண்ட்டை தொடுறது ஒண்ணுதான்டா. தொட்டு பாரு. கல்லாலங்குடிக்கு அன்பா கொக்கா.
வடவாளம் எம் தியாக முத்துசாமி வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஆ சிங்கம்டா, சிங்கம்டா, சிங்கம்டா.
ஆய் சிங்கம்னா செல்லுவியா, சிங்கம்னாலும் செல்லும்.
ஆத்தாடி ஆத்தா, டை டை. ஏய் இப்ப என்னப்பா நாங்க தப்பா செஞ்சா துண்டு எடுத்து வெயில் போடாம இருக்கட்டும்னு போட்டான், அதுக்கே எப்படி கோவம் வருது உனக்கு? ஏன் சாமி அஞ்சாறு தாய் குளம் போல சத்தம் போடுறது. அம்மா கொலவை ஓடுங்கடா, கொலவை கொலவை ஓடுடா. கல்லாலங்குடி அன்பா கொக்கா. கயிறு போடு, கயிறு போடுங்கப்பா.
ராஜ பார்வை அந்த மாட்டுக்கு ராஜ பார்வை. ஆமா, கல்லாலங்குடி அன்பு மாடு.
அண்ணே மாட்டா, அண்ணே கயிறு போடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடை பிடிங்கப்பா, மாடை பிடிங்க, மாடை பிடிங்கப்பா,
மாட்டுக்காரனே கையே பத்தல. நீங்க தானே தானே அம்புட்டு அழிக்குங்க. இதெல்லாம் பரிசு.
மாடை பிடிங்கப்பா.
கல்லாலங்குடி அன்பனே மாட்டை கொண்டு வானா நல்லா அம்பை கொண்டு வந்திருக்காரு.
கேஸ் எடுப்பாங்க.
அதை ஆட்டை நொறுக்கி எடுத்துக்கிட்டு.
கொம்பு ரெண்டு வீச்சருவா, என்ன பிடிக்க யாரு வருவா அப்படின்னு தில்லா அடிக்குதியா.
ஏய் வெத்தலை போ செவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு, வாடா.
வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, இந்த மாட்டை பிடிக்க யாருக்கு இங்க தெம்பு வெத்தல.
ஹலோ ஹலோ, அண்ணே டாடா ஏஸ் வரட்டும். டேய், இது யாரா வெள்ளைக்கார மாதிரி இருக்கு? தம்பி எச்சரிக்கையா ஓசியில ஓட்டைய போட்டு போயிரு. வெத்தலை போட்டா செவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு? புரியா?
மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்கண்ணே.
காலம் கோயில்னா கால சாமிடா.
மாட்டை பொண்ணு, மாட்டை பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு, கயிறு பொண்ணு. திருவாரூர் தேர் அழகா இல்ல இந்த மாட்டோட திமிழ் அழகையா? ரெண்டுமே அழகுதாயா.
அண்ணே வண்டி வரட்டும், வண்டி வரட்டும், வண்டி வரட்டும்
கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. என்ன ஆட்டம் யா சாமி.
சார், வண்டி வரட்டும் சார். வேன் வேன் வரட்டும்
ஒரு மாடு வளர்த்தாலும் இப்படி வளர்க்கணுமியா. நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறியா. இப்படிப்பட்ட மாடு வளர்க்கணும்யா.
தம்பி
சொல்லியாச்சு மேடம், சொல்லியாச்சு மேடம்.
மாட்டு உரிமையாளர் எடுத்துட்டு போப்பா, மாட்டை கூட்டு போப்பா.
தம்பி மாடை எடுங்கப்பா.
ஆனா கயிறு போடணே அண்ணே, அண்ணா அன்பண்ணே கயிறு போட சொல்லுண்ணே.
மாட்டுக்கு மாடை பிடிங்க,
அடுத்தடுத்த மாடு இருக்கு
மாடை பிடிங்கப்பா.
சார், வண்டியை கொண்டு வாங்க சார்.
சார். வண்டியை கொண்டாங்க. உழவன்.
டாடா கொஞ்சம்.